எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe சூப்பரான டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. பெரிய வெங்காயம் மூணு, ரெண்டை மட்டும் பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி நாலு, பன்னீர் இரநூறு கிராம், இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு அஞ்சு பல், முந்திரி பதினஞ்சு, பச்சை மிளகாய் ரெண்டு, பட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கசூரி மேத்தி ஒரு டீஸ்பூன், கிராம்பு அஞ்சு, ஏலக்காய் ரெண்டு, பிரியாணி இலை ஒன்று, மல்லித்தழை சிறிதளவு, ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன், சால்ட் தேவைக்கு ஏற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடு வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த ஆயிலை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டரையும் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட்டாகி வரட்டும். அதில் ஏலக்காய் கிராம்பையும் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கி வரணும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரியையும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டு இப்போ மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விடுங்க.
இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்ததை அதில் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும், நல்லா அரைஞ்சிருக்கணுங்க. இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டரை சேர்த்துக்கலாம். அது கூட பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. அது கூட சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தகுந்த சால்ட்டை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்போதுமே சால்ட்டெல்லாம் சேர்த்துக்கணும். இது கூட மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவை சேர்த்துக்கோங்க. மல்லித்தூளை சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மூடி விட்டு வேக விடலாம். இது கூட நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல.
சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த பன்னீரை சேர்த்துக்கலாங்க. பன்னீர் ரொம்ப நேரமும் வேகக்கூடாது, ஏன்னா ரஃப் ஆகிடும், அப்புறம் உங்களுக்கு சாஃப்டாக இருக்காது. கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ திறந்து பார்த்து கிண்டி விடுங்க. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கங்க. உங்களுக்கு அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படியே restaurant style இல் இருக்குங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பரோட்டா, நான் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க.
இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.